சுவாசம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கும் அயோத்தி நூலுக்கு தினமணியில் பிப்ரவரியில் 2024இல் வெளியான அறிமுகம். நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பிருந்து தற்போது அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியது வரையிலான சம்பவங்களை இந்த நூல் விரிவாக அலசுகிறது. போராட்டம் ஆங்கிலேய ஆட்சியிலேயே தொடங்கிவிட்டது என்றாலும் நீதிமன்றத்தில் சட்ட போராட்டமாக 1949இல் தான் தொடங்கியது. 70 ஆண்டுகளுக்கு பிறகு பிரச்சனை முடிவுக்கு வந்துள்ளது. ஹிந்து முஸ்லீம் என இரு தரப்பின் நிலைப்பாடுகள் அவ்வப்போது நிலவிய அரசியல் பின்னணியுடன் விளக்கப்பட்டிருப்பதே இந்த நூலின் சிறப்பு. ஒரு சில ஆண்டுகளிலேயே பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டிருந்தால் யாருக்கும் சாதகமாக வந்திருந்தாலும் அதற்கு எதிராக பெரும் அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கும் என்று நூலாசிரியர் தெரிவித்திருக்கிறார். தீர்ப்பை எதிர்த்தோ அல்லது மறு ஆய்வு செய்தோ எந்த அமைப்பும் மேல்முறையீடு செய்யவில்லை என்பது இப்பிரச்சனை எப்படியாவது முடித்து வைக்கப்பட வேண்டும் என்ற மனநிலையில் பெரும்பாலானோர் இருந்ததை சுட்டிக்காட்டுகிறது. இனி மத ரீதியிலான மோதல்களை தவிர்க்க அயோத்தி அனுபவம் அடித்தளமாக இருக்க வேண்டும் என்ற கருத்து நூலில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நடுநிலையாக வரலாற்று பின்னணியுடன் இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. அயோத்தி பிரச்சனையின் நீண்ட நெடிய வரலாற்றை வாசிக்கும் போது நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற எண்ணமே மேலோங்குகிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஆர். ராதாகிருஷ்ணன். 196 பக்கம், 230 ரூபாய். ஃபோன் மூலம் வாங்க 8148066645 என்ற எண்ணுக்கு அழைக்கவும்.